ஹாய் மக்களே, welcome to Lungi Baby.
ஹாய்.
Lungi Baby channel தானே?
ஆமாண்டா, என்ன?
ஹாய் மக்களே, welcome to Lungi Baby channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுக்கு யூடியூப்ல இருந்து ஒரு பொக்கிஷம் வந்திருக்கு. இந்த பொக்கிஷத்துக்கு திட்டத்தட்ட நாங்கள் ஒரு அஞ்சாறு வருஷமா வெயிட் பண்ணோம். இப்போ வந்த யூடியூபர்ஸ் எல்லாம் சி- இது கோல்டு கோல்டு பிளாட்டினம் முத கொண்டு போயிட்டாங்க. நம்மளுக்கு இப்போதான் இவர் வந்திருக்காப்புல. அவர் யாருன்னு காமிக்கிறேன். லுங்கி பேபி அஃபிஷியல் சேனலோட silver button. ஆமா, இது வந்துடுச்சு. இதை பத்தி நாங்கள் ஒரு விளாக் வீடியோ போடலான்னு பார்த்தோம். சரி, இன்னைக்கு தான் கொஞ்சம் டைம் கிடைச்சிது. ஏன்னா இது கிடைக்க முழுக்க முழுக்க காரணமான மக்களாகிய உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. எல்லா வீடியோலையும் நானே தான் பேசிட்டு இருக்கேன். பேசி ஏதாவது நான் பேசி முடிச்சிடுவேன்.
நான் பேச வேண்டியது எல்லாமே
பேசி முடிச்சுட்டு நீ என்ன பேச விட்டா தானே அப்படின்றா. சரி பேசு, நான் பிடிச்சிக்கிறேன், பேசு.
பேச வேண்டியது எல்லாமே பேசியாச்சு.
ம், பேசு.
இது வந்து எங்களோட பெரிய ட்ரீம்னே சொல்லலாம். ஏன்னா எவ்வளோ நாள் கனவு, ஒரு ஃபோர்
சத்தமாக பேசு, சத்தமாக பேசு. என்னதான் மைக் இருந்தாலும் கொஞ்சம் சத்தமாக தான் கேட்கணும்.
ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸா வந்து இதை நம்ம பாத்திர மாட்டோமா கையில அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா என்ன, எங்க நேரம் கொஞ்சம் வந்து ஃபர்ஸ்ட் வந்தவங்கலாம் silver button கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ பெருசா வந்துச்சு. எங்களுக்கு குட்டியா தான்.
இல்ல இல்ல, எனக்கு தெரிஞ்சு யூடியூப் அந்த யூடியூப்காரர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்கிறாரு. லுங்கி பேபி அஃபிஷியல் வச்சுக்கிறோம். இந்த லுங்கி பேபியை பார்த்துட்டு பேபின்னு நினைச்சு நீங்க சின்னதா அனுப்பிச்சிருக்கீங்க. கொஞ்சம் சேனலை முழுசா பாருங்க.
<laughs>
பேபி கிடையாது, கொஞ்சம் பெருசா அனுப்புங்க. அஹ் திருப்பி அனுப்பும் போது ஏன்னா
திருப்பி அதுக்கு சில்வர் பட்டனு, அதுக்கப்புறம் கோல்ட் பட்டன் தான் வேணும்.
இல்ல கோல்டு பட்டன். சரி, கோல்டு பட்டன் அனுப்பும் கூட.
கோல்ட் பட்டன் நார்மலாவே பெருசா தான் இருக்கும். சில்வர் பட்டன் தான் இப்போ சின்னதாக்கிட்டாங்க. ஸோ இது இது வாங்குறதுக்கு நான் அல்லோல் பட்டோம்.
ஆமா, இன்னும் கேட்டா இந்த லுங்கி பேபி சேனல் வந்து டெத் ஆயிடுச்சுன்னே சொல்லிட்டாங்க. சரி, போகவே இல்லை, வீடியோஸ் மூவ் ஆகல. நானும் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், சரியா மூவ் ஆகல அப்படின்னு சொன்னேன். இல்லை ப்ரோ, அது ஒரு வருஷம் கிட்ட இதுவாக இருக்கே, ஸோ போகாது உங்களுக்கு, அவ்வளோதான், வேற சேனல் ஆரம்பிங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு விருப்பமே இல்லை. பாப்பா பேர் வச்சு லுங்கி பேபின்னு ஆரம்பிச்ச சேனல் ஆச்சே, அது எப்படி இது பண்றதுன்னு சொல்லிட்டு.
இல்ல, அதுக்கப்புறமேட்டு ஒரு நாலஞ்சு சேனல் ஓபன் பண்ணோம்.
ஏ
அது பண்ணி வியூஸ் போ திருப்பி நம்ம ஒரு தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் எடுக்கிறதெல்லாம் வந்து நடக்காத காரியம்.
ஆமா,
ஸோ இதே பண்ணலாமா அப்படின்னு எனக்கு சுத்தமா ஹோப் போயிடுச்சு.
திருப்பியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
இவர் தான் வந்து வேண்டாம், நம்ம அதிலே போடலாம், இதுல போடுறப்ப புது சேனல் போட்டோம்னா நம்ம எப்படி எஃபெக்ட் எடுப்போம், அந்த மாதிரி இதுலயே எடுப்போம், கன்சிஸ்டன்டா வீடியோ போடலாம் அப்படின்லாம் சொல்லிட்டே இருந்தாரு. எனக்கு ஆனா நம்பிக்கையே இல்லை. பட் ஒரு டைம்ல வந்து கிளிக் ஆச்சு.
இல்லை, நான் சொல்லிட்டேன், எனக்கு நம்ம வீடியோ புது சேனல் எதுவுமே ஆரம்பிக்க வேண்டாம். இந்த ஒரு சேனல் லுங்கி பேபின்ற பேரு இந்த சில்வர் பட்டன்ல இந்த சில்வர் பட்டன்ல இந்த லுங்கி பேபி டுவெண்ட்டி ஃபோர் அஃபிஷியல்னு கண்டிப்பா வந்தே ஆகணும். அது வந்துட்டா எனக்கு போதும். ஏன்னா நம்ம எவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்கோம், டிக்டாக்ல இருந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நான் இப்போ ரீசெண்டாக போட்டவங்க எல்லாருக்குமே நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு இதுக்கு ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட்டாக கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வீடியோ போட்டோம். மக்களாகிய உங்களோட சப்போர்ட் எப்போதும் போல் திரும்பவும் எங்களுக்கு ரொம்ப கிடச்சி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அந்த one lakh one lakh subscriber எல்லாரும் அனைவருக்கும் எங்களோட ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இன்னும் மேல் மேலும் வீடியோ போடுறோம், அதெல்லாம் பாருங்கள். கொஞ்சம் பெரிய வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாம், இன்னும் gold button, platinum button, diamond பட்டன்லாம் இருக்கா? எப்படியும் ஒரு எழுபத்தஞ்சி வயசுக்குள்ளே வாங்கிடுவோம். அதெல்லாம் அதெல்லாம் வாங்கிடுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்ல ஆக்சுவலா அப்படியே ஏறுது, நல்லா வியூஸ் நல்லா டாப்ல ஏறி. ஆனா லாஸ்டா நாங்க வாங்குனதே ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் தான்.
ம் ஆமா, ஒரு வீடியோ, அதுவும் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் தான் போகுது, பெரிய வீடியோ போக மாட்டேன், என்னன்னே தெரியல.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரீச்சே அவ்வளவுதான். அதுக்கு மேல அதுக்கு மேல ஒரு செவன் எம் கூட நாங்க இது வரைக்கும் வாங்கல. ஃபோர் ஃபைவ் இயர்ஸா செவன் எம் கூட வரல.
ஆமா,
சிக்ஸ் எம் தான் லாஸ்டே நாங்க எடுத்தது. மற்றது எல்லாமே கே அந்த வியூஸ்ல தான் போயிட்டு இருக்கு. இப்போ திருப்பி ஃபுல்லா டவுன் ஆயிடுச்சு. எங்க வீடியோஸ்லாம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பத்து கே, ஏழு கே, எட்டு கே, நாலு கே, ரெண்டு கேலாம் வந்துட்டு இருக்கு. ஸோ திருப்பி டவுன் ஆயிடுச்சு. அவங்க அப்புறம் இதுக்கப்புறம் எப்போ வியூஸ் கொடுப்பாங்களோ அப்போதான் நம்மளும் நம்மளால முடிஞ்ச என்டர்டைன் அவங்க பண்ணிட்டு தான் இருக்கோம். மக்களுக்கு திருப்பி ஆரம்பிக்கணும், அவங்க திருப்பி வீடியோஸ் பார்க்கணும்.
இந்த ப
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
இல்லை, சப்ஸ்கிரைப் பண்றது மெயின் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணா கூட பக்கத்துல அந்த பெல் ஐக்கன் அமுக்குனீங்கன்னா ஆள்னு காமிக்கும். அந்த ஆள் அமுக்கினாங்க தான் நம்ம போட்ட வீடியோ எல்லாமே உங்களுக்கு அப்டேட் ஆகும், போடுற எல்லா வீடியோவுமே. எங்க சேனல் எப்படி இருக்குன்னா, இந்த சந்தானமும் ஆர்யாவும் சொல்லுவாங்களா, பத் ஊர் உலகத்துல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சுன்னு நல்லா ஆகிறான், இந்த ஒரு ஃப்ரெண்டை வச்சுன்னு நான் படுற அவஸ்தை இருக்கே ஐயோ. அந்த மாதிரி ஊர் உலகத்துல பத்து பதினஞ்சு சேனல் வச்சுன்னு வரவங்களாம் நல்லா இருக்கிறான், இந்த ஒரு சேனலை வச்சுன்னு நான் போடுற அவஸ்தை இருக்கே ஐயோ ஐயோ ஐயோ. அந்த மாதிரி தான் இருக்குது இந்த கதை. ஆமா, ஒரு சேனலை மூவ் பண்றதே எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. பெரிய வீடியோஸ் தான் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கோம், சின்ன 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 ஒரு பெரிய கண்டென்ட் எதாவது எடுத்து பண்ணலான்ட்டு. அதுக்கு உங்களோட அப்போஸ் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. சப்போர்ட் கொடுங்க. இன்னும் மேல் மேலும் கொஞ்சம் நல்ல வீடியோலாம் போடுறோம். அந்த ஒரு சில அந்த மாமனார் வீடியோஸ்லாம் போடும்போது கொஞ்சம் நிறைய பேர் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
அதெல்லாம் மில்லியன் போச்சு.
மில்லியன் போச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பெரிய வீடியோவும் போடுறோம். உங்களோட ஹோப் எப்போதும் எங்களுக்கு தேவை. நம்மளும் கண்டிப்பாக ஒரு நாள் முன்னேறுவோம் அப்படின்ற பாதையிலே போவோம். நம்ம வேலை செய்கிறோம், அதில் முன்னேறுவோம். சில பேர் நினைப்பாங்க இதில் என்னடா முன்னேற போறேன்ட்டு. காலை வச்சாச்சு, வேற வழியே இல்லை, ஏதாவது கொஞ்சம் பண்ணி அப்படின்னு முன்னேற வேண்டியதான். என்ன சொல்ற?
ஆட்டோ ஓட்டுறது தான் மெயின் பிசினஸ் அவருக்கு.
ஆட்டோ ஓட்டுறது மெயின் தான் மக்களே. இது ஏதோ சும்மா கொஞ்சம் சைடில் மக்களை கொஞ்சம் இது ஒரு நாலஞ்சு பேர் சிரிக்கிறாங்க கொஞ்சம்.
மார்னிங்
அது என்னது ஸ்ட்ரெஸ் பஸ்டரா?
Stress buster.
Stress stress buster இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம வீடியோஸ் பார்த்துருக்கும் போது கொஞ்சம் நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு நல்ல விஷயங்களுக்காக தான் வீடியோ, இந்த காமெடி வீடியோலாம் பண்ணுறோம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. ஆஹ் எங்களை சப்போர்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் சப்ஸ்கிரைபர்ல இருந்தவங்கள ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் தாண்டி எங்களை கூட்டு வந்த எல்லா சப்ஸ்கிரைபர்களுக்கும் எங்களோட ரொம்ப நன்றி. இந்த இது இந்த ஸ்டீல் இந்த ஷீல்டு வந்து எங்களை மாதிரியே இன்னும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அஞ்சு வருஷமா ஆகி எதுவும் கிடைக்காதவங்களுக்கு இதை நாங்கள் வந்து டெடிகேட் பண்ணுறோம். உங்களை மாதிரி தான் நாங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, முடியும். ஸோ உங்களோட சப்போர்ட் கொடுங்க. எப்போதும் போல் நம்மளோட வீடியோஸை பார்த்து முடிச்சோடனே நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை அமைக்கிடுங்க. Thank you, thank you to வாட்சிங் my channel. Okay, இப்படி ஒரு போஸ்ட் கொடுத்துக்கோ.